மருத்துவ சேவையில் ஈடுபட்டுள்ளோரை வன்முறையாளர்களிடமிருந்து பாதுகாக்கும் நோக்கில் சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது போன்று உணவகங்கள் மற்றும் ஹோட்டல்களையும் சட்டவிரோதிகளின் சட்டவிரோத செயல்களில் இருந்து பாதுகாக்கும் பொருட்டு தனியாக ஒரு சட்டத்தை உருவாக்கி அமல்படுத்துமாறு திண்டுக்கல் மாவட்ட ஹோட்டல் மற்றும் ரெஸ்டாரண்ட் அசோசியேஷன் கோரிக்கை. கடந்த சில வருடங்களாக உணவகங்கள் மற்றும் உணவக உரிமையாளர் ஊழியர்கள் மீது நடைபெறும் சட்டவிரோத செயல்கள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி திண்டுக்கல் மாவட்ட ஹோட்டல் மற்றும் ரெஸ்டாரண்ட் அசோசியேஷன் சார்பில் இன்று ஸ்ரீ பாலாஜி பவன் உணவகத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இந்த செய்தியாளர் சந்திப்பில் திண்டுக்கல் மாவட்ட ஹோட்டல் தலைவர் கூறும் பொழுது, அண்மை காலமாக உணவகங்களில் சமூக விரோதிகள் வன்முறையில் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. அதேபோல் மது அருந்திவிட்டு உணவகத்தில் அவர்கள் உண்ணும் உணவுக்கு பணம் தர மறுத்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவதும் மற்றும் சிலர் உணவுகள் கெட்டுப்போய் இருப்பதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உணவக உரிமையாளர்களிடம் பணம் பறிக்கும் நோக்கிலும் நடந்து கொள்கின்றனர். உணவக உரிமையாளர்களிடம் ஊழியர்களிடமும் அத்துமீறி அவர்களை தாக்கும் சம்பவமும் நடைபெற்று வருகிறது. எனவே மருத்துவ சேவையில் ஈடுபட்டுள்ளோரை வன்முறையாளர்களிடம் இருந்து பாதுகாக்கும் நோக்கில் சட்டங்கள் உருவாக்கப்பட்டதை போன்று உணவகங்கள் மற்றும் ஹோட்டல்களையும் சமூக விரோதிகளில் சட்டவிரோத செயல்களில் இருந்து பாதுகாக்கும் பொருட்டு தனியாக ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு திண்டுக்கல் மாவட்டம் கோல்டு ஸ்டார் உணவகத்தில் பொய்க் குற்றச்சாட்டு வைத்து பணம் பறிக்கும் நோக்கத்தில் உணவக ஊழியர்கள் மற்றும் உணவக உரிமையாளர்களிடம் தகராறில் ஈடுபட்ட நவீன் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் உள்ள உணவகங்கள் அனைத்தும் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமாக மூடப்படும் என்று கூறினார்கள். இந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாவட்ட ஹோட்டல் அசோசியேஷன் கௌரவ தலைவர் திரு வெங்கடம், துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் கென்னடி, செயலாளர் வெங்கடேஷ், இணைச் செயலாளர் காளிதாஸ் ஆகியோர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஹோட்டல் உரிமையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தவறான விஷயம். அதுக்காக போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம். நேற்று எஸ்பிட்டையும் கொடுத்துருக்கோம், டிஎஸ்பி, ரூரல் டிஎஸ்பிட்டும் கொடுத்துருக்கோம், இது கொடுக்குறோம்.
எஸ்பிட்ட டிஎஸ்பிட்டே கொடுத்தோம்.
இதுல நடவடிக்கை இல்லைன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா எல்லா ஹோட்டலையும் அடைச்சி நாங்கள் வந்து ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்வோம், அடையாள நிறுத்தம்.
ஒரு நாள் இதுக்காக அடையாள வேலை நிறுத்தம் செய்யணும்.
அதுக்கு மீறியும் சரியா வரலன்னா Tamilnadu ஹோட்டல் அசோசியேஷன்லேருந்து Tamilnadu ஃபுல்லாக ஹோட்டல் அடைச்சி இந்த மாதிரி அடிதடி பிரச்சனை, பிளாக்மெயில் பிரச்சனை, இந்த மாதிரி இதுக்கு எதிராக, ஏன்னா எங்க எங்களுக்கு தொழிலே போற மாதிரி நிலைமையில தான் இருக்கு.
ஒரு விழிப்புணர்வு
இதுக்கு வந்து யார் யாருக்கோ கடை அடைக்கிறோம் நாங்க. எங்க ஹோட்டல் உறுப்பினர்களுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு கண்டிப்பா நாங்க வந்து ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல நடத்துறோம்.
பாதுகாப்பு.
அதையும் மீறி ரொம்ப நம்ம எங்களுக்கு பிரச்சனை தீரலைன்னா Tamilnadu ஃபுல்லா கடை அடைச்சு எங்க எங்களோட போராட்டத்தை நாங்க தொடருவோம். இதான் எங்களோட நிலைப்பாடு.
காவல்துறை.